ஒருவேளை நீங்க இயேசுவை அறியாம இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசு யாருன்னு சொல்லி சரியா தெரியாம நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அருமை சகோதரா, ஆஃப் பண்ணிடாத, நீ கவனி. இந்த இயேசு உங்ககிட்ட பேச விரும்புற. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். சகோதரி, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். வார்த்தையை நீங்க கேட்டீங்களான்னா உங்க வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். நீ தற்கொலை பண்ணிடாத, கவனமாயிரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சோதரம். காரணம், நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு ஒரு வார்த்தையினால அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? இவை எல்லாவற்றையும் உண்டு பண்ணியிருக்கிறார். அவர் தேவன் எவ்வளவு பெரிய தேவன் யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய தேவன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். இயேசு கிறிஸ்து ஆமென் இந்த பூமியில் அவர் மனுஷ அவதாரம் எடுத்து வந்த வேளையில, ஏன் மனுஷ அவதாரம் எடுக்கணும்? மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியலை, ஒரு இருளுக்குள்ளாக இருக்கிறான், கட்டப்பட்ட லெவலில் இருக்கிறான். ஐயோ, விடுதலை இல்லாத ஒரு வாழ்வு. இன்றைக்கும் மனுஷன் ஏங்குகிற ஒரு சூழ்நிலையா என்ன தெரியுமா? யார் என்னை விடுதலை ஆக்குவா? யார் என்னை விடுதலை ஆக்குவா? அது பணக்காரங்கள்ல இருந்து ஏழைப்பட்ட ஜனம் வரையிலும் அந்த எண்ணம் இருக்கு உள்ளத்துல. ஐயோ, யார் என்னை விடுதலை ஆக்குவா? சொல்லட்டா தேவ ஜனமே, உங்களை உருவாக்கின ஒரு தெய்வம் ஒருவர் உண்டு. நீங்க தேடுகிற நிம்மதியை இயேசுவால தான் தர முடியும். வேற எதுவுமே தர முடியாது. உலக ஆஸ்திகள் ஐஸ்வர்யம் தர முடியாது. ஆமென். பேர் புகழ் தர முடியாது. ஆஸ்திகள் ஐஸ்வர்யம் தர முடியாது. செல்வங்கள் இந்த நிம்மதியை தர முடியாது. உங்களை உருவாக்கின தேவன் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களுக்கு நீங்க விரும்புகிற ஏங்குகிற அந்த விடுதலையை நன்மையை தர முடியும்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்க.